Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் நலம் தரும் நவராத்திரி காப்பு மற்றும் சிறப்பு அலங்காரங்கள் குறித்த விவரங்கள் இதோ. நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. ஒவ்வொரு தினமும் என்னென்ன காப்பு மற்றும் சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற உள்ளது என்ற விவரங்கள் இதோ உங்களுக்காக. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.